வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். இன்றைய வகுப்பில் நம்ம பாடம் 6 ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆத்திச்சூடியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரியாரை துணைக்கொள். பெரியாரை துணைக்கொள்னு கொடுத்துருக்குறாங்க. குட்டீஸ், நீங்கள் அந்த புஸ்தகத்தில் தெரிகிற படத்தை பாருங்கள். மீன் தெரியுதா? 2 மீன் இருக்கா? தண்ணியில் நீந்திட்டு இருக்கா? 2 மீன் தண்ணியில் நீந்திட்டு இருக்கு. சரி வாங்க, நான் கதை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருக்குது. மீன் குஞ்சு, இதுதான், இது அம்மா மீன், இது குஞ்சு மீன். மீன் குஞ்சு ஒன்று அதன் அம்மாவுடன் இரை தேட போகிறாங்க. இவங்க 2 பேரும் இந்த படத்தில் என்ன பண்ணுறாங்க, இது அம்மா மீன், இது குஞ்சு மீன். இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இரை தேட போகிறாங்க. இரைனா சாப்பாடு. 2 பேரும் சாப்பாடு தேட போகிறாங்க. சரிங்களா? அடுத்த படத்தை பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போது பெரிய புழு ஒன்றை கண்டது. சின்ன மீன் இரை தேட போகிறப்ப ஒரு பெரிய புழுவை பார்த்துருச்சான். ஆஹா, நல்ல உணவு கிடைத்து விட்டது அம்மா, நான் அதை பிடிக்கட்டுமா என்று அம்மாவை கேட்டது மீன் குஞ்சு. மீன் குஞ்சு என்ன சொல்லுது, அம்மாம்மா நல்ல உணவு நமக்கு கிடச்சிருச்சுமா, நான் போய் அதை பிடிக்கட்டுமாமா அப்படின்னு கேட்குது. கேட்டவுடனே இந்த மூணாவது படத்தை பாருங்க. அம்மா மீன் சொல்கிறாங்க, சற்று பொறு செல்லமே, இது போன்ற புழுவை நான் இதுவரை இந்த குளத்தில் கண்டதில்லை, அருகே சென்று பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி அம்மா மீனும் அந்த குட்டி மீனும் 2 பேரும் போகிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு படத்தில் அம்மா மீன் குட்டி மீன் 2 மீன் இருக்காங்க. அம்மா மீனும் குட்டி மீனும் 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க, இரை தேட போகிறாங்க, சாப்பாடு உணவு சேகரிக்க போகிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கப்ப என்ன ஆகுது அப்படின்னா, குளத்துல நீரில் போயிட்டுருக்கப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய புழுவை அந்த குட்டி மீன் பார்க்குது. அந்த குட்டி மீன் புழுவை பார்த்தோன்னா, நான் போய் அதை பிடிக்க போகிறோமா, நமக்கு நல்ல சாப்பாடு கிடச்சிக்கிச்சின்னு சொல்லுது. உடனே மூணாவது படத்தில் பாருங்கள், அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இந்த மாதிரி உன் புழுவை நான் என்ன பண்ணதே இல்லை, இந்த குளத்துல பார்த்ததே இல்லை, அதனால் நீ பொறுமையாக இரு, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா குட்டீஸ், கதை புரிஞ்சுதா? வாங்க குட்டீஸ், அடுத்த படத்தை பாருங்க. அம்மாவும் குட்டி மீனும் என்ன பேசிக்கிறாங்க பாருங்க. புழுவின் அருகில் சென்று 2 மீன்களும் பார்த்துருக்காங்க. சரிங்களா? அந்த புழு எதிலோ மாட்டி கொண்டிருக்கிறது அம்மா. 2 பேரும் என்ன பண்ணுறாங்க, புழு பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. உடனே இந்த குட்டி மீன் என்ன சொல்லுது அம்மாட்ட, மாமா அந்த புழு எதுலேயோ மாட்டிக்கிட்டு இருக்குமா அப்படின்னோடனே ஆமாம் ஆமாம், அம்மா மீன் சொல்கிறாங்க. ஆமாம், இதுதான் தூண்டில். இதை கவனிக்காமல் பிடித்திருந்தால் நாம் இதில் மாட்டியிருப்போம் என்றது அம்மா மீன். அதாவது ஒரு பெரிய தூண்டில், அந்த தூண்டிலில் குட்டியோண்டு புழுவை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு கொடுக்குற மாதிரி மீனுக்கு கொடுத்துருவாங்க. மீன் அதை போய் தொட்டுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், வெளியில் தூக்கி போட்டுருவாங்களா தூண்டிலில் பட்டோன்னே. அப்போ மீன் தண்ணி இல்லாமல் என்ன ஆயிரும், செத்து போயிருந்தானே. அதுதான் அம்மா சொல்கிறாங்க. ஆமாம், இதுதான் தூண்டில், இதை கவனிக்காமல் பிடித்திருந்தால் நாம் இதில் மாட்டியிருப்போம் என்றது அம்மா மீன். சரிங்களா? தூண்டில் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? நான் சொல்கிறது புரியுதா? தூண்டிலில் மாட்டினா மீன் என்ன ஆகிரும்? பார்த்தீங்களா? குளத்துல, காவேரி ஆற்றுல பார்த்தீங்களா? போகிறப்ப பார்த்தீங்களா? ஒரு கயிறு மாதிரி வச்சு தூண்டில் போட்டு உக்காந்துருப்பாங்களா? அப்புறம் பிடிச்சி தூக்கி போட்டோன்னே மீன் அப்படியே தத்தளித்து இறந்து போயிருமா? அதுதான் எப்போதுமே நம்ம என்ன பண்ணணும், அம்மா சொல்கிறத கேட்கணும். இங்கே பாருங்கள், இந்த அம்மா மீன் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்கள். இது வந்து தூண்டில். இந்த புழுவுக்காக நம்ம ஆசைப்பட்டு வந்திருந்தோம் அப்படின்னா இந்த தூண்டிலில் நம்ம மாட்டி இறந்து போயிருப்போம் அப்படின்னு குட்டி மீன்கிட்ட சொல்கிறாங்க அம்மா மீன். உடனே பாருங்கள், இந்த படத்தில் பாருங்கள், இனி உங்களைப் போலவே நானும் கவனமாக இருப்பேன் அம்மா என்றது மீன் குஞ்சு. குட்டி மீன் என்ன சொல்லுது, அம்மா அம்மா இனிமேல் நானும் என்ன பண்ணுவேன், உங்களை மாதிரியே கவனமாக பார்த்து தான் இருப்பேன், எதுலேயுமே அவசரப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. சரியா? புரிந்து கொண்ட மீன் குஞ்சுக்கு அம்மாவிடம் இருந்து என்ன கிடைச்சிச்சான், முத்தம் ஒன்று பரிசாக கிடைச்சிச்சான். பெரியாரை துணைக்குள் ஆத்திச்சூடியில் அம்மாவனுடைய துணை இல்லாமல் அப்பாவினுடைய துணை இல்லாமல் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. நமக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணும். சரிங்களா? அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத கேட்கணும். சரிங்களா? இப்போ நம்ம பஜாருக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ட்ரெஸ் எடுக்க போகிறப்ப என்ன பண்ணணும், அம்மா கூடயே தான் நிற்கணும். நீ பாட்டு ஐஸ்கிரீம் கடையை வேடிக்கை பார்த்துட்டு போயிடக்கூடாது, சாக்லேட் கடையை வேடிக்கை பார்த்துட்டு போயிடக்கூடாது. அம்மா அப்பா எங்கே இருக்காங்களோ அவங்க கூடயே தான் நீங்களும் இருக்கணும். இப்போ இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சிச்சா? என்ன புரிஞ்சுது? எங்கே வெளியில் போனாலும் அம்மா அப்பா கூட தான் இருக்கணும், வேறு யார் கூடயும் போகக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. சரிங்களா? சரி, அடுத்த வகுப்பில் நம்ம
வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பில் ஆத்திச்சூடி நேத்தி பெரியாரை துணைக்கொள் அப்படின்ற ஆத்திச்சூடியில் ஒரு கதை பார்த்தோம் இல்லைங்களா? இன்றைய வகுப்பில் ஆத்திச்சூடியில் இளமயில் கல் என்ன பார்க்க போகிறோம்? இளமயில் கல். இங்கே ஒரு அக்கா இருக்காங்க பாருங்க, படத்தை பார்த்தீங்களா? தெரியுதா? இங்கே என்ன தெரியுது?
இந்த பையன் துணி காய வச்சிட்டு இருக்கானா? அக்காவும் தம்பியும் சேர்ந்து துணி காய வச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? இவங்க அக்கா இவங்க தம்பி அவங்க என்ன பண்றாங்க? துணி காய வச்சிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம். நீங்க உங்களுக்கு உதவி செய்வீங்களா? உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க உதவி செய்வீங்களா? சொல்ற வேலையை செய்வீங்களா? ஏதாவது வேலை சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். சரிங்களா? அதுதான் நல்ல பழக்கம். சரி வாங்க, இங்க பாருங்களேன், இந்த பையன் இருக்கான்ல, அவன் அவங்க அக்காட்ட ஒரு செய்தி சொல்றான். என்ன செய்தி சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகு மாமா ஒரு செய்தி சொன்னார் அக்கா. அவங்க அக்காட்ட இவங்க மாமா இருக்காங்கல்ல, இவங்க மாமா பேரு ரகுவான். அந்த ரகுன்ற அந்த மாமா என்ன பண்றாராம், ஒரு செய்தி சொன்னார் அக்கா என்கிட்ட அப்படின்னு இந்த பையன் சொல்றான். அதுக்கு அவங்க அக்கா கேக்குறாங்க, என்ன சொன்னாரு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரிங்களா? முதல் பிக்சர்ல இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது வாங்க இரண்டாவது படத்தை போய் பார்க்கலாம். அடுத்த படத்தை பாருங்க. என்ன தெரியுது உங்களுக்கு? அக்கா உடனே சொல்றாங்க, எதுக்கு நம்மளை மாமா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இந்த ரகு இருக்கா பார்த்தீங்களா, அந்த ரகு மாமா ஒருத்தர் வந்து வேலைக்கு கூப்பிட்டாருல்ல, அதை வந்து இந்த பையன் என்ன சொல்றான் அவங்க அக்காட்ட, நம் இருவரையும் ரகு மாமா வேலைக்கு கூப்பிட்டார் அக்கா அப்படின்னு இந்த பையன் அவங்க அக்காட்ட சொல்றாங்க. அவங்க அக்காட்ட சொன்னவுடனே அவங்க அக்கா சொல்றாங்க, என்னது வேலைக்கா, வேலைக்கா அந்த மாமா நம்மளை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமாக்கா, வேலைக்கு தான் ரகு மாமா என்னை கூப்பிட்டாரு அப்படின்னோடனே, அப்படி அவங்ககிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பாருங்க என்ன சொல்றாங்க அந்த பொண்ணு, ஆமா நம்மளால செய்யக்கூடிய எளிமையான வேலையை தான் அவர் தருவாராம் நமக்கு அப்படின்னு இந்த பையனை எப்படிலாம் அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காரு பாருங்க அவங்க மாமா. உன்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ ரொம்ப எளிதாக செய்கிற வேலை, ரொம்ப ஈஸியாக செய்கிற வேலையை தான் உனக்கு நான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட கூட வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னோடனே இவங்க அக்கா என்ன பண்ணுறாங்க, அப்படியா சொன்னார், நம்ம ரெண்டு பேரையும் வேலைக்கு கூப்பிட்டாரா, ஈஸியான வேலை நமக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி இந்த அக்கா வந்து என்ன பண்ணுறாங்க, தம்பி சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. சரியாம்மா, வாங்க அடுத்த படத்தை போய் பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், அடுத்த படத்தில் பாருங்க. அது மட்டும் இல்லைக்கா, நமக்கு ஈஸியான வேலை தர்றது மட்டும் இல்லாமல் ரகு மாமா என்ன பண்ணான்னு சொல்கிறாரு, நமக்கு நிறைய சாப்பாடும் நிறைய தின்பண்டங்களும் நமக்கு தருவாராம்க்கா அப்படின்னோடனே அவங்க அக்கா சொல்கிறாங்க, ஓ அப்படியா, நிறைய தின்பண்டம்லாம் நமக்கு தருவாங்களா, சரி இன்னும் வேற என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே பணமும் தருவாங்களாக்கா. அவருக்கு என்ன சொல்கிறாரு, பணமும் தருவாங்களாம், அவருக்கு என்னக்கா பதில் சொல்கிறது? அக்காக்கா, நம்ம ரெண்டு பேரையும் ரகு மாமா வேலைக்கு கூப்பிட்றாரு. அவரு நமக்கு லேசான வேலையை தான் கொடுப்பாராம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சாப்பாடும் நிறைய தின்பண்டங்களும் வாங்கி தரேன்னு சொல்கிறாருக்கா. நம்ம என்னக்கா நம்ம பண்ணுறது? அவர் நம்மளை கூப்பிட்றப்ப நான் அவருக்கு என்னக்கா பதில் சொல்கிறது? அக்கா சொல்லுக்கா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா. ரகுமாமா நம்ம ரெண்டு பேரையும் வேலைக்கு கூப்பிட்றாருக்கா, நம்ம போகணுமாக்கா? நம்ம போனால் நிறைய தின்பண்டம் கிடைக்குமாக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அக்காட்ட தன்னுடைய மாமா சொன்னதை அந்த பையன் சொல்கிறாங்க. சொன்னோன்னே அந்த பொண்ணு சொல்கிறாங்க பாருங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பிள்ளைகளை போல, உங்கள் பிள்ளைகள் போல என்ன பண்ண போகிறோம், உங்கள் பிள்ளைகளை போலவே நாங்களும் படிக்கிறோம் என்று அந்த மாமாட்ட போய் சொல்லு அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. சரிங்களா? உங்கள் பிள்ளைகள் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறாங்களோ அதே மாதிரி நாங்களும் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கணும், நாங்களாம் வேலைக்கு வரமாட்டோம் அப்படின்னு மாமா கிட்ட சொல்லிரு அப்படின்னு தம்பிக்கிட்ட இந்த அக்கா சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே இந்த பையன் என்ன பண்ணுறான், சரியா சொன்னீங்க அக்கா, நம்ம கரெக்டாக நீ பதில் சொல்லியிருக்கக்கா, நான் மாமாட்ட நாளைக்கு என்ன பண்ணிடுறேன், நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவோம், படிக்க தான் போவோம், வேலைக்கெலாம் சின்ன வயசில் வரமாட்டோம், நாங்கள் படிக்கிற வயசில் படிப்போம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன்க்கா அப்படின்னு இந்த பையன் அவங்க அக்காட்ட சொல்கிறான். இப்போ இந்த இளமையில் கல் ஆத்திச்சூடியில் இளமையில் கல்லை நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, படிக்கிற வயசில் நம்ம படிக்கணும். காசு கிடைக்குது, நிறைய தீனி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஏதாவது வேலைக்கு கூப்பிட்டா நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. சரிங்களா? பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி.